சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர்களை ஒருவார காலத்திற்கு ஆன்மீக சுற்றுலாவாக குழந்தை ராமரை பார்வையிட அழைத்துச் செல்வேன் என்று பாஜக வேட்பாளர் கார்த்திகாயினி தனது தேர்தல் வாக்குறுதியாக தெரிவித்துள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளராக கார்த்தியாயினி அறிவிக்கப்பட்டுள்ளார். தனது வேட்பு மனுவை அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தேர்தல் நடத்தும் அலுவலரும் அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருமான ஆனிமேரி ஸ்வர்ணாவிடம் கார்த்தியாயினி தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். பின்னர் ஆண்டவன் மீது சூளுரைத்து தனது உறுதிமொழியை எடுத்துக் கொண்டார். அவருடன் பாஜக மாநில பட்டியல் அணி மாநில தலைவர் தடா பெரியசாமி, அரியலூர் பாஜக மாவட்ட தலைவர் ஐயப்பன், வன்னியர் சங்க மாநில செயலாளர் வைத்தி, பாமக அரியலூர் மாவட்ட செயலாளர் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக வேட்பாளர் கார்த்தியாயினி தனது முதல் வாக்குறுதியாக சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்களை ஒருவார காலத்திற்கு ஆன்மீக சுற்றுலாவாக குழந்தை ராமரை தரிசிக்க அழைத்துச் செல்வேன் என்று கூறினார். மேலும் அரியலூர் மாவட்டத்தில் அதிகம் உள்ள சிமெண்ட் ஆலைகளால் பயன்படுத்தப்பட்ட கைவிடப்பட்ட சுண்ணாம்பு சுரங்கங்களில் இயற்கை காடுகளை வளர்க்கவும் விளையாட்டு மைதானங்களை ஏற்படுத்தவும் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறினார்.
சிதம்பரம் வந்துட்டு மிக முக்கிய ஸ்தலம் கோயிலுக்கு. இந்த கோயிலோட இறைவனோட புண்ணியத்தை இந்தியா முழுக்க இல்லாமல் உலக நாடுகளிலிருந்து ரெண்டு விஷயமா வராங்க. ஒன்று, ஆகாயமாக இருக்கின்ற அந்த சிவபெருமானை தில்லை நடராஜனை பார்க்க வராங்க. இன்னொரு விஷயமா நான் முதல் வாக்குறுதியாக என்னோட தேர்தலை நான் சொல்கிறது, வெற்றி பெற்ற பிறகு என்னுடைய பாராளுமன்ற வாக்காளர் பெருமக்களுக்கு ஆன்மீக சுற்றுலா, அனைவரையும் ஆன்மீக ஒரு வார காலமாக ஆன்மீக சுற்றுலா கண்டிப்பாக எல்லாரும் குழந்தை ராமரை சந்திக்கிறதுக்கான அருள் பெறுவதற்காக அழைத்து சொல்லப்படும். அதே மாதிரி வந்துட்டு முதலாவதாக நான் சொல்கிறேன். ரெண்டாவது விஷயம், அரியலூரில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ச்சியாக சிமெண்ட் ஃபேக்டரிகள், குவாரிகள் அதனுடைய காலாவதி முடிஞ்சு போச்சு. அதன் பிறகும் அதற்கான இயற்கைக்கு திரும்பவும் கொண்டு வர வேண்டும் அந்த இடங்களை, குவாரிகளை. அதனால் அந்த இடத்துல வந்துட்டு விளையாட்டு மைதானங்கள், ஆழம் கம்மியாக இருக்கின்ற குவாரிகளில் வந்துட்டு விளையாட்டு மைதானங்கள், அதே மாதிரி அந்த இடத்த வந்துட்டு மீண்டும் மக்களுடைய உயிரினங்களுக்காக கொண்டு வர வேண்டிய விஷயங்களாக அந்த நீரோட்டத்தை வந்துட்டு பாதுகாப்பான முறையில் வந்துட்டு இயற்கையான வளங்களை தருகின்ற காடுகள் அமைப்பது, இது வந்துட்டு முழுக்க முழுக்க இயற்கை வளங்களை சார்ந்திருக்கின்றதை இதை செய்வதற்காக முதல்ல செய்றோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக என்எல்சியோட நிலம் கையகப்படுத்தப்பட்டது. அதில் வேக்கன்சி கிட்டத்தட்ட இப்போ 4000க்கு மேலான வேக்கன்சி இருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்த உடனடியாக மக்களுடைய வாழ்வாதாரம், அவங்களோட வேலைவாய்ப்பு அதிகப்படுத்துறதுக்கான மத்திய அரசாங்கங்களோட அத்தனை திட்டங்களையும் அதன் மூலமாக கொண்டு வருது. அதே மாதிரி நிலம் கையகப்படுத்தும் போது அவங்களுக்கான இழப்பீடுகள் கொடுத்தது மிக குறைவாக இருக்கின்றது. அவங்களுக்கு அந்த இழப்பீடுகளை உடனடியாக உயர்த்தி கொடுப்பதற்கான என்னோட முழு முயற்சியாக செய்திருக்கிறேன். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர் மற்றும் தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை அகலப்படுத்த வேண்டும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் போக்குவரத்தின் மூலமாக தான் மிகப்பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோட டெவலப்மெண்ட் மூலமாக தான் வந்து ஒரு பாராளுமன்றத்துக்கான மக்கள் வாழ்வுக்கான மிகப்பெரிய வாழ்வாதாரம் உயர்த்துவதற்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் தொழில்வாழ் மக்களுக்காக கொடுக்கறதுக்காக என்னோட முயல் முயற்சி கொள்ளுக்கணும். அதே மாதிரி இங்கே இவ்வளோ சிறப்பு மிக்க சிதம்பரத்தில் வந்து அரியலூரில் வந்துட்டு நம்மளோட ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டு இன்னமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்துட்டு நிறுத்தங்கள் கிடையாது. ரொம்ப மறுபடியும் நம்ம தள்ளி தான் போயிட்டு ஒன்று திருச்சிக்கு போகணும், பக்கத்தில் இருக்க இடத்துக்கு தான் போகிறோம் சொந்த இடத்துல. அதே மாதிரி இவ்வளோ சிறப்புமிக்க இடத்துல நாட்டினுடைய மையமாக வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிக்காக இருக்கின்ற இடத்துல வந்துட்டு அதே மாதிரி தொழில்நுட்ப பூங்கா கொண்டு வரப்படணும். ஏன்னா இந்த சுற்று வட்டாரத்தில் வந்துட்டு தொழில்நுட்ப பூங்கான்னு ஒன்று கிடையவே கிடையாது. டெக்னாலஜி பார்க் கொண்டு கண்டிப்பாக வந்துட்டு கொண்டு வரும். மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்னென்ன திட்டங்கள் இருக்கோ அத்தனையும் நேரடியாக அவங்களுக்கு சமர்ப்பணம் செய்ய நினைக்கிறேன் சார்.
வேறு ஏதாவது இருக்கா?